சிறந்த திரைப்படத்துக்கான விருது
And the award goes to Rajkumar Periyasamy
Thiru Rajkumar Periyasamy அவர்கள் Amaran திரைப்படத்திற்காக.
for Amaran.
அவார்டு வந்திருக்கு. அவர் வெளியூர்ல இருக்கனால அந்த அவார்டு நீங்க வாங்கிக்கலாம்.
சிறந்த சினிமாட்டோகிராஃபருக்கான விருது திரு சாய் அவர்களுக்கு Amaran திரைப்படத்திற்காக திரு சி ஹெச் சாய் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் ஆகியும் நீங்கள் எல்லோரும் இங்கே வெயிட் பண்ணி இருந்து இந்த கடைசி கட்ட விருது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் இருந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இதே மாதிரி ஆடியன்ஸ்குள்ளே வந்து இங்கே ஸ்க்ரீன் பண்ணுற இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்காக நிறையா வாட்டி பாசஸ் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அப்படி நான் இங்கே பார்த்த ஒரு முக்கியமான படமாக நான் நினைக்கிறது வந்து ஆரண்ய காண்டம். அந்த படம் தேட்டரில் வரும்போது நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆரண்ய காண்டம் நான் சிஐஎஃப்எஃப்ல தான் பார்த்தேன். எந்த ஒரு பெரிய மூமெண்ட்டாக இருந்தாலும் அது ஒரு தனி மனித தாட்லேருந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒருமித்த கருத்து இருக்கிற நிறைய பேர் அதை சேர்ந்து கொண்டு போவாங்க. அப்படிதான் இந்த சிஐஎஃப்எஃப் வந்து இன்செப்ஷன் ஸ்டேஜ்லேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது இருபத்தி ரெண்டாவது எடிஷன்னு இப்போ அந்த நம்பர் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. I think twenty second edition. எல்லா ஊர்லேயும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு நடக்கும். சென்னையிலையும் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் இது வந்து தொடர்ந்து சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது.
எங்கெங்கேயோ நம்ம ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு சென்னையிலையும் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்குது. அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலாக நடந்துக்கிட்டு இருக்குது வருஷம் வருஷம் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம தமிழ் திரையுலகம் இதை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவங்க இன்டர்நேஷ்னல் சினிமாவோடு நிறுத்தாமல் தமிழ் ஃபிலிம்ஸுக்கும் இப்படி அவார்ட்ஸ் கொடுத்து கௌரவிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you sir, thank you sir, thank you A V M Shanmugam sir. And நேற்று நான் சில பேரை மீட் பண்ணியிருந்தேன். Amaran ஸ்க்ரீனிங் நேற்று இங்கே நடந்தது. நேற்றும் கூட நிறைய ஃபுல் ஹவுஸ் இங்கே நிறைய பேர் இருந்து படம் பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you Sundar sir, thank you Rekes ma'am, thank you Murali sir, thank you Kannan sir and each and every member of C I F F. And இப்போ பெஸ்ட் ஃபில்முக்கு எனக்கு பெஸ்ட் டைரக்டர்னும் பெஸ்ட்டு ப்ரொடியூசர் கமல்ஹாசன் சார்னு ஆர்கேஎஃப்ஐக்கும் அந்த அவார்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த இடத்துல எஸ் சார், இந்த இடத்துல நான் கமல்ஹாசன் சாருக்கும் திரு மகேந்திரன் சாருக்கும் ஆர்கேஎஃப்ஐல இருக்கிற என்டையர் ஸ்டாஃப்க்கும் டர்மரிக் மீடியாவுக்கும் என்னுடைய நன்றிகளை பதிவு செய்கிறேன்.
ஹலோ
அவங்களே கமல் சார் யூஎஸில் இருக்கிறதுனால இங்கே வர முடியலன்னு நினைக்கிறேன்.
hello hello.
அவங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் சிஐஎஃப்எஃப்ல வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. Thank you, thank you. And மேடையில் இருக்கிற எல்லா பெரியோர்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு இந்த அவார்டு கொடுக்கறதுக்காக கூடினது மட்டும் இல்லாமல் தனித்தனியாக நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துனீங்க. R V Udhayakumar sir, Siva sir tweet நான் பார்த்தேன். இங்கே மேடையில் இருக்கிற நிறைய பேர் வந்து வாழ்த்திருந்தீங்க. நாசர் சார் இப்போ கீழே பேசும்போது அவ்வளோ அழகான அன்பான வார்த்தைகள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir. And I would like to dedicate this award to the entire team of Amaran, starting from Sivakarthikeyan. இன்னைக்கு இன்னைக்கு அவார்டு வின் பண்ணியிருக்கிற Sai Pallavi, G V Prakash and cinematographer Sai, editor Kalai, Saindhavi. Saindhavi கடைசியில் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு பாடியிருக்காங்க படத்தில். இன்னைக்கு காலையில் கூட அந்த பாட்டு நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி கேட்டேன் ஃப்ளைட்டில் போகும்போது. Thank you Saindhavi. And entire team of Amaran, art director Sekar, production designer Rajeevan sir, and entire Indian army soldiers major Mukund Varadarajan, Indhu Rebecca Varghese அவர்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றி. இந்த அவார்டு அவர்களுக்கே சமர்ப்பணம். நன்றி. Thank you, thank you.
விருது வாங்கினவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். விருது வாங்கிறதுக்கு மிஸ் ஆகிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இதில் சண்முகம் சார் அவர்களுக்கு தான் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பாராட்டையும் நன்றியும் சொல்லணும். என்னென்னா, அவர் ஆரம்பிக்கும் போது, விழா ஆரம்பிக்கும் போது, நான் சினிமா துறையில் சினிமாவிலேயே இருந்தேன், எங்கள் குடும்பமே சினிமாவில் இருந்தது. ஆனால் நடுவில் வந்து திடீர்னு அப்பா வந்து என்னை வந்து வேறு ஒரு துறையை பார்த்துக்க சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதனால் எனக்கு அந்த தொடர்பு மிஸ் ஆயிருச்சேன்னு எனக்கு ஒரு உள்ளூர் ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. ஆனால் இப்போ மீண்டும் இந்த சர்வதேச திரைப்பட இதில் வந்து நான் உள்ள பொறுப்பெடுத்து வந்ததுனால எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை ரொம்ப சிறப்பான முறையில் வந்து நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்ப ஆத்மார்த்தமாக வந்து அன்னைக்கு பேசினார். அவர் பேசும்போது என் பக்கத்தில் பார்த்திபன் உட்கார்ந்துருந்தாப்புல. அவர் ரொம்ப ஸ்லோவாக நடந்து வந்தார். நான் பார்த்திபன் கிட்ட கேட்டேன், என்னப்பா அது அவங்க அப்பாவோட எல்லாம் படம் எல்லாம் எடுக்கும்போது நான் பார்த்தேன், இவர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, என்ன இவ்வளோ ஸ்லோவாக நடந்து வர்றாரு அப்படின்னா. உடனே பார்த்திபன் சொன்னால், அந்த குடும்பத்தில் எல்லாருமே அப்படி தான் சார், ரொம்ப நிதானமாக தான் நடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது உண்மையிலேயே அவ்வளவு பொறுமையாகவும் அவர் இதாகவும் அவங்க வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நான் பழகியிருக்கேன். எல்லாருமே அப்படி அந்த அளவுக்கு நிதானமாக இருப்பாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அவர் வந்து அதை எப்படி இருந்தாலும் நல்லபடியாக அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டார். அவருக்கு எல்லாருமே வந்து பக்கபலமாக இருந்தாங்க. அப்புறம் இந்த வருஷம் கண்ணன் சார் பேசும்போது சொன்னார், என்எஃப்டிசியில் கூட டுவெண்ட்டி தேர்ட்டி லேக்ஸ் வரைக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எனக்கு ரொம்ப இவ்வளோ பேர் இவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து வணிக ரீதியாக எந்த அளவுக்கு அது ஏற்றம் எந்த அளவுக்கு இறக்கம் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. ஆனால் சினிமாவுடைய தரம், சினிமா உலகத்தினுடைய தரம் அப்படிங்கிறது வந்து சிறப்பான முறையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். என்ன காரணம்னா, நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால் அப்போல்லாம் சினிமா படங்கள் பார்க்கும்போது இது எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், ஜெமினி படம், எஸ்எஸ்ஆர் சார் படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆர்டிஸ்ட்டுக்கு பேராக சொல்லி படம் பார்த்துருக்கிறதுங்கிறது ஒரு இதாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் அதை மாதிரி டைரக்டர்கள் பேரெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அது பந்துலு சார் படம், பீம்சிங் சார் படம், ஸ்ரீதர் படம், அப்புறம் கேஹெச்சி படம், ஏபிஎன் படம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர்கள் பேரெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தது. அது அதனுடைய வளர்ச்சி. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகிறவங்களுக்கு ஈக்குவலாக அந்த அளவுக்கு பேர் எடுத்தாங்க அப்படிங்கிறது. நடுவில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஒரு தொய்வு இருந்தது. மறுபடியும் ரஜினி படம், கமல் படம், இப்படி வந்து ஆர்டிஸ்ட்டுக்கு பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் படம், பாலா படம், ரஞ்சித் படம், இப்போ மாரி செல்வராஜ் வந்து அவார்டு வாங்கினார் அவர், மிஸ்கின்னு, இப்படி எல்லாரும் அந்த டைரக்டர்ஸ் பேரை சொல்லி இன்றைக்கி வந்து அந்த படங்களை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து அவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு சமாச்சாரம். ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய அந்த டைரக்டர்ஸ் இண்டஸ்ட்ரியில் இந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்த டைரக்டர்ஸ்க்கெல்லாம் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
Rajkumar Amaran என் கண்ணே கலங்க வச்சது, அவ்வளோ அருமையாக இருந்தது படம். ரெண்டாவது முகுந்து முகுந்து சாய் பல்லவி சொல்கிற டயலாக் என்ன தூக்கத்தில் ஒரு வாரமும் அதே தான் நினைப்பு இருந்தது, அவ்வளோ அருமையாக இருந்தது Amaran. And another credit Sivakarthikeyan sir இங்கே இல்லை, அது அவருக்கு தான் கொடுக்கணும். சூப்பராக நடிக்க வச்சார். One of the best performances of Sivakarthikeyan. அவருக்கு இவ்வளோ திறமை இருக்குன்னு ராஜ்குமார் பெரியசாமி தான் வெளியே கொண்டு வந்தார். ஸோ அந்த கிரெடிட் அவர் இல்லைனாலும் அது கண்டிப்பாக கொடுக்கணும். ரெண்டாவது ஜிவி பிரகாஷ் என்னோட பெஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட். அடிக்கடி சொல்லுவேன், நல்ல மியூசிக்கை கொடுத்து முன்னுக்கு வாங்க நடிப்போடன்னு. வந்தார், ஆயிட்டாரு. So full credit to him. Thank you. I want Rajkumar to take many more films like Amaran, which will touch the heart of everyone.
Thank you, sir.
Thank you.
Thank you, Director Rajkumar, and all the dignitaries on the dais.
Ready.
As we bring this twenty-second Chennai International Film Festival to close, let us carry forward the inspiration, creativity, and stories we have experienced here. Thank you once again for being a part of the celebration of cinema. Wishing you all a wonderful evening and looking forward to seeing you next year at the Chennai International Film Festival. Good night and take care. Now I request all the dignitaries and the audience to rise for the national anthem.
Ready. National anthem music.